Malik Kafur பற்றிய ஒரு முக்கிய ஆதாரம் சிக்கியுள்ளது. முகமதியர்கள் வடநாட்டு பக்கம்தான் காலூன்ற முடிஞ்சிச்சு. தென்னிந்திய பகுதியில் அவங்க கால் ஊன முடியல. அந்த தென்னிந்திய பகுதியில் முகமதியர்கள் கால் ஊன்றுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர் தான் இந்த malik kafur. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ சமீபத்தில் வரலாற்று ஆய்வாளர்கள் தொண்டை நாட்டு பகுதியில் ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அந்த ஆய்வை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அதாவது இந்திய வரலாற்றில் மிக முக்கியமானவர் malik kafur. Malik கபூரை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் அவர் எப்படி படையெடுத்தார் அப்படிங்கிறதான் ஏற்கனவே வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் சமீபத்தில் malik kafur பற்றிய ஒரு முக்கிய ஆதாரம் சிக்கியுள்ளது. அதாவது முகமதியர்கள் வடநாட்டு பக்கம்தான் காலூன்ற முடிஞ்சிச்சு. தென்னிந்திய பகுதியில் அவங்க கால் ஊன முடியல. அந்த தென்னிந்திய பகுதியில் முகமதியர்கள் கால் ஊன்றுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர் தான் இந்த malik kafur. Malik kafur படையெடுப்பு, அதாவது தற்போதைய தமிழ்நாட்டில் நடுநாடு என சொல்லப்படும் viluppuram, kallakkurichi, kadalur மாவட்டங்கள் அந்த பகுதியில் அவருடைய படையெடுப்புகளும் அன்று என்ன நடந்தது அப்படின்னு அது சம்மந்தமானதான் kallakkurichi அருகே ஒரு ஆதாரம் சிக்கியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம் தமிழ் வரலாற்று அறிஞர்கள் சமீபத்தில் nadukkal, Sathikkal அப்படிங்கிறத ரெண்டுமே இணைந்தபடி ஒரு பொக்கிஷத்தை kallakkurichi அருகே கண்டுபிடிச்சாங்க. அதாவது nadukkal, nadukkal என்றால் என்ன? போரில் ஒரு வீரன் எதிர்த்து போராடுறவன் அந்த போரில் கொல்லப்படுகிறான், அவன் நினைவாக வைக்கப்படுவதா nadukkal. இதே Sathikkal அப்படின்னா அந்த வீரன் இறந்ததை கேட்டு அவருடைய மனைவி துக்கம் தாங்காமல் உடன்கட்டை ஏறுதல், அவர்கள் நினைவாக வைப்பது தான் அந்த Sathikkal. இந்த நடுக்கல்லும் சதிக்கல்லும் இணைந்தே ஒரு கல்வெட்டு வரிகளுடன் கூடிய ஐந்து அடி உயரம் கொண்ட ஒரு பொக்கிஷம் தான் இப்போ கிடச்சிருக்கு. அதில் தான் மாலிக் கஃபூருடைய படையெடுப்பு ஒரு புதிய ஒரு வரலாற்று சான்றாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே அவிரியூர் என்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் தான் அந்த நடுக்கல்லுடன் இணைந்த சதிக்கல் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்ரீ வீரபாண்டிய தேவர்க்கு யாண்டு பதினான்காவது துலுக்கர் பூசலில் பட்டார் அடாதெல்லார் ராகுத்தர் இவருடைய தேவியார் மல்லன என்பவள் இவ்வூரிலே தீப்பாய்ந்தாள் என அந்த கல்வெட்டு தொடங்குது. அந்த நடுக்கல்ல மேற்புறத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் இந்த முத்திரைகள் பொறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு கீழே அந்த வீரன் அவருடைய மனைவி. அந்த வீரன் வலது கையில் வாளுடனும் இடது கையை தொங்கவிட்டபடியும் மனைவி வலது புறத்தில் வலது புறத்தை கை தொங்க விட்டபடியும் கையை இடது கையை ஓங்கி மேலே தூக்கியபடி அந்த சிற்பம் உள்ளது. இவர்கள் கைகள் தொங்க விடப்பட்ட அந்த இடையில லிங்கம் உள்ளது. இப்போ நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன அந்த கல்வெட்டு செய்தி அதோட தகவலை இப்போ சொல்கிறேன். கால பாண்டியரான வீரபாண்டியன் இவருடைய ஆட்சி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று உங்களுக்கே தெரியும். பங்காளி சண்டையெல்லாம் நடந்தது. அதாவது முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனுடைய புதல்வன். இவர் காலத்தில் தான் மாலிக் கபூர் படையெடுப்புலாம் நடந்ததுங்கிறது ஏற்கனவே வரலாற்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவம் தான் இந்த சம்பவமும். நடுநாட்டில் சொன்ன செய்தி என்னன்னா, வீரபாண்டியருடைய பதினான்காவது ஆட்சி ஆண்டில் துலுக்கர் சண்டை, அதான் மாலிக் கபூர் முகமதியர் படையெடுப்பில் அடாதெல்ல ராகுத்தர் என்ற ஒரு வீரன் இறந்து போகிறார். இதை கேட்டு அவருடைய மனைவி மல்லன தேவி என்பவள் கூடவே உடன்கட்டை ஏறு உயிரை மாய்த்து கொள்கிறாங்க அப்படிங்கிறத அந்த கல்வெட்டு செய்தி. ஏற்கனவே நம்ம அறிந்த வரலாறு என்ன, முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் வாழ்ந்தார். அவருடைய மகன்கள் இரண்டு பேர், சடையவர்ம வீரபாண்டியன், சடையவர்ம சுந்தரபாண்டியன். வாரிசு உரிமை போரில் தன்னுடைய தந்தையான மாறவர்ம குலசேகர பாண்டியனை கொல்றாங்க. அதன் பிறகு சடையவர்ம சுந்தரபாண்டியன் டெல்லிக்கு கில்ஜி கில்ஜி அரசிடம் போய் உதவி கேட்டு மாலிக் கபூரை இங்கு அழைத்து வருகிறார். அப்படி வரும்பொழுது தான் நடுநாடு எனப்படும் viluppuram, கள்ளக்குறிச்சி, kadalur இந்த மாவட்டம் பகுதிகளாக அந்த பகுதிகளுக்கு வந்திருக்கிறார். அப்பொழுதுதான் இந்த அடாதெல்லா ராவுத்தர் என்பவர் எய்த்து போரிட்டு இறந்து போகிறார். இந்த செய்தியை தான் நடுக்கல்லோடு இணைந்த அந்த சதிக்கல் அந்த கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமாக பார்க்கப்படுது. ஏன்னா மாலிக் கபூர் படையெடுப்பை பற்றி ஒரு முக்கிய ஆதாரம் இது அப்படின்னு வரலாற்றில் ஆய்வாளர்கள் சமீபத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த அவிரியூர் nadukkal சதிக்கல் இந்த கல்வெட்டுகள் மூலமாக malik kafur படையெடுப்பு மேலும் நாம் உறுதிப்படுத்தலாம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.